natrinai padal. நெய்தல் கடல் காதலன் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை அலர் அச்சத்தால் தோழி சிறைப்புறமாகச் செறிப்பு அறிவுறீஇயது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. உறவு கடல் உழந்த பெருவலைப் பரதவர். மிகுமீன் உணக்கிய புது மணல் ஆங்கண். கல்லென் சேரி புலவர் புன்னை. விழவு நாறு விளங்கு இணர் அவிழ்ந்து உளன் கமழும். அழுங்கல் ஊரோ அரண் இன்று. அதனால் அரண் இல் அன்னை அருங் கடி படுப்ப. பசலை ஆகி விளிவது கொல்லோ. புள் உற ஒசிந்த பூ மயங்கு அள்ளல். கழி சுரம் நிவக்கும் இருஞ் சிறை இவிழு. திரை தரு புணரியின் கழூஉம். மலிதிரை சேர்ப்பனொடு அமைந்த நம் தொடர்பு. வலிமையுடைய கடலிலே சென்று மீன் பிடித்தலில் வருந்திய பெரிய வலைகளையுடைய பரதவர், மிக்க மீன்களைக் காயப் போகட்ட புதிய மணற் பரப்பாகிய அவ்விடத்து, கல்லென வொலிக்குஞ் சேரியை யடுத்த புலவு நாற்றத்திடத்துள்ள புன்னையின், விழாவுக்குரிய மணமுடைய விளங்கிய பூங்கொத்து ஒருசேர விரிந்து மணங் கமழா நிற்கும் அலரெடுக்கின்ற பேரொலியையுடைய இவ்வூரோவெனில், அறமுடையதில்லை; அதனால் புட்கள் வந்திருத்தலாலுதிர்ந்த பூக்கலந்த சேற்றினையுடைய கழியாகிய இடத்தின் மீதொடும் தேரிற் பூட்டிய பெரிய பிணிப்பையுடைய குதிரைகள் அலையெழுந்து வரும் கடனீராலே கழுவப்படுகின்ற மிக்க கடற் சேர்ப்பனொடு பொருந்திய நமது தொடர்ச்சியானது, அரணில்லாத அன்னை யிற்செறித்து அரிய காவலிற் படுத்தலாலே இங்ஙனம் பசலையாகி விளிந்தொழியக் கடவதுதானோ? natrinai padal கடலில் மீன் பிடித்து வரும் பரதவர் சேரியில் புன்னை மரங்கள் பூத்துக் குலுங்கும் ஊரின் சிறப்பைக் கூறுகிறது. ஆனால் தலைவியின் தாய் அவளைக் காவலில் வைத்ததால் தலைவன் மீதான காதலால் அவள் பசலை நோய் கொண்டு வாடுகிறாள். கடலோடு தொடர்புடைய தலைவனுடனான தொடர்பு தாயின் காவலில் அழிந்துவிடுமோ என தலைவி வருந்துகிறாள். ஊரின் வளமும் தலைவியின் துயரமும் இப்பாடலில் ஒருங்கே உணர்த்தப்படுகின்றன. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.